அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம், நீங்களும் நல்லா இருக்க இறைவன் துணை. இன்றைக்கு என்ன Video பார்க்க போகிறோம்னா, Zurich அதில் சிட்டிக்கு போக போகிறோம். அங்கே வந்து ஒரு குட்டி தமிழ் ஏரியான்னு சொல்லலாம். அதிக தமிழ் கடைகள் எல்லாமே அதில் தான் இருக்குது. அந்த Video தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. சொல்லி ஹாய் சொல்லுங்க சுரக்குட்டி. ஹலோ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்த பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே இந்த வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. ஒரு குட்டி பார்க், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இலைகள் எல்லாம் கொட்டி குளிர் தொடங்கிட்டு எங்களுக்கு இலைகள் எல்லாம் கொட்டி அனி மரம்தான் இருக்குது. இப்போ என்ன ஒரு கொஞ்சம் இலைகள் இருக்குது. அடுத்த மாதம் அளவில் தண்டு மரமும் தான் இருக்கும், ஒரு இலைகளுமே இருக்காது. பார்த்துக்கொள்ளுங்க, சும்மா பச்சை பசுமையாக இருந்த இடம் இப்போ இப்படி இருக்குது. அப்போ உடம்புக்கு எப்படி இருக்கும் இந்த குளிர் எங்களுக்கு பாருங்க. பாக்கிய மரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது முப்பது நிமிஷம், ஒரு மணித்தியாலம், இருபத்தி நாலு மணித்தியாலம், இருபத்தி நாலு மணி டிக்கெட் வாங்குவோம். எங்க போறோமோ?
பாலத்தை பாருங்க எவ்வளவு பெருசாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் மேலே தான் வந்த வந்து நாங்கள் வந்துறங்கி கீழே வந்துட்டோம். இது எஸ்ஆர்விஎஸ் பிளாட்ஸ்ன்னு சொல்கிறது இந்த இடம். பாருங்க, இதுக்குள்ளே தூர தூரமாக இருக்கக்கூடிய மாதிரி போட்டிருக்கணும். அவ்வளோ பெரிய பாலம் இது. இப்போ நாங்கள் திரம் எடுக்கணும். அங்கே ஒரு ரெண்டு மூன்று கோட்டுக்கு போகணும். நடந்து போகலாம், குளிராகவும் இருக்குது. அப்போ திரம் எடுத்து போகலாம்னு இருக்கிறேன். பாருங்க மேலே, அது அதுக்கு மேலே தான் வந்தோம். நீ போயிட்டு பார்ப்போம் எத்தனை நிமிஷம் இருக்குன்னு சொல்லி திரமுக்கு. பாருங்க, அந்த பாலத்துக்கு அங்காலே அப்படியோ ஃபுல்லாகவே மலைகள் அது. ஆனால் வீடுகள் எல்லாம் இருக்குது அதில், நிறைய வீடுகள் இருக்குது அந்த சைட். இப்போ திரம் வருது, நாங்கள் இதில் தான் போகணும்.
இது ஒரு சர்ச், லிமா பிளட் சர்ச். இது நல்ல பெரிய சர்ச் தான். இதில் இடப்பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் அதில் ஒரு சிகரம் மணி பரிமாற்று சேவை ஒன்று இருக்குது. நாங்கள் நேராக போகிறோம். இங்கால தான் எல்லா தமிழ் கடைகளுமே இருக்குது. அதிகம் நிறைய தமிழ் கடைகள் எல்லாமே இருக்குது. இதுதான் அந்த சர்ச் முன்பக்கம். அழகான தேவாலயம். நாங்கள் அப்படியே நேராக நடந்து போவோம். இப்படியே நேராக போனோம்னா நாதண்ண கடை இருக்குது, பலசர கடை. அவற்றை உடுப்பு கடையும் இருக்குது, மற்றது நகைக்கடையும் இருக்குது, பலசர கடையும் இருக்குது. பலசர கடை தனியாக இருக்குது, நகைக்கடையும் உடுப்பு கடையும் சேர்ந்த மாதிரி இருக்குது. பாருங்க, இதில் ஒரு தமிழ் கடை இருந்தது. ஆனால் அது இப்போ விட்டு உணவகமாக்கி இருக்கணும் வேறு ஆக்கள். நாங்கள் இப்போ கோப்புக்கு போயிட்டு தான் போக போகிறோம். இதில் ஒரு கோப்பன் இருக்குது, கோப்புக்கு போயிட்டு போவோம். இவ அழுகிறா, இவவுக்கு ஏதாவது மகளுக்கு வாங்கிட்டு போகலாம். இந்த கோப்புக்கு சைட்டால் போக இந்த கோப்புக்கு ரெண்டாவது கடை நாதண்ணா கடை, பலசர கடை. அதில் இந்த நேரே இருக்கிறது இந்த இந்த கடை நாதண்ணா கடை, பலசர கடை. எல்லா இடத்துலேருந்தும் இங்கே தான் அதிக மரக்கறிகள் வாங்க வருவினோம். இங்கே சுடர் கொட்டி ஒரே கதைச்சு கொண்டு இருக்கிறான். கோப்புக்கு போயிட்டு வந்தாச்சு. எப்படியோ போவோம் இங்கால. இதுதான் அந்த நாதண்ண உடுப்பு கடை. அதோட உள்ளுக்கு நகைக்கடையும் இருக்குது. ஒரு பக்கம் உடுப்பு கடை, ஒரு பக்கம் நகைக்கடை, இரண்டுமே இருக்குது. பாருங்க, நல்லா இந்தியன் உடுப்புகள் ஃபுல்லாக போட்டிருக்கணும். சின்னாக்களுக்கு பெரியாக்களுக்கு எல்லாருக்குமே போட்டிருக்கும். டோப் நல்ல ஃப்ராக் எல்லாம் போட்டிருக்கணும்.
மம்மி
அதுக்கு பக்கத்துலேயே என்ன ஒரு தமிழ் கடை இருக்குது. மற்றது அடுத்தது சாப்பாட்டு கடை இருக்குது. வீடியோ எடுக்க முடியலை, சுடர்க்குட்டி ஒரு அழுக, அதாலே சரியாக வீடியோ எடுக்க முடியலை. நினைச்சிட்டு வந்தது ஒன்று, நடந்தது ஒன்று. ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துகிட்டு வரலாம்னு வந்தோம். இப்போ நாங்கள் போயிட்டு திருப்பி மேலே வந்துட்டோம் பஸ்ஸுக்கு.
மணி.
பாருங்க, நாங்கள் பாலத்துக்கு மேலே நிற்கிறோம். அப்படியே சுற்றி தெரிகிறது மலை. மலையில் எவ்வளோ வீடுகள் பாருங்க. தூரமாக இருக்கிறதெல்லாம் வீடுகள் தான். இப்போ அலுவலம் முடிச்சிட்டு இப்போ உருளிக்கோணுக்கு போக போகிறோம். நான் நைட் டைம் அப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நைட் என்ன, இப்போ நாங்கள் போகும்போது ஆறு ஆறரை. ஆனால் இருட்டிட்டு பாருங்க, குளிருக்கு அப்படி இருட்டிட்டுண்டு. இது ஒரு தமிழ் உணவகம், அமிக்ரோஸ்ன்னு சொல்கிறது, உருளிக்கோனில் இருக்குது. இப்படியே நேர போவோம்.
எப்போவுமே வார இடம்தான். பாருங்க, நல்லா இருக்குல்ல பார்க்க. ஆமாம், இந்த இடத்த பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குண்டு. இப்பயுமே ஆட்கள் எல்லாம் சுற்றி இருக்கிறோம் இந்த டைமும். இதை இதே நான் ஒரு Video ஒன்று போட்டிருப்பேன் பாருங்க, ஷார்ட்ஸ் Video. பகல் எடுத்து நைட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பழைய கால கட்டிடம் இது, லைட் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இது ஒர்லிகோன் வான்கோஃப் ரயில்வே ஸ்டேஷன் தான் அது. இப்படியோ நாங்கள் பர்கர் கிங்குக்கு போனோம், ஒரே க்ரௌடாக இருந்துச்சு. அதால் எங்கள் மற்றொரு கடைக்கு வந்தாச்சு, மற்றொரு உணவகத்துக்கு.
என்ன பழம்? ஆ?
ஃபோர் பீஸோ ஃபோர் பீஸ்ன்னு போட்டிருந்தது. அது சுடர்குட்டி உள்ளுக்கு போயிட்டா, அவ குக் பண்ணுற இடத்துக்குள்ளே போயிட்டா. அவ ஏதோ அவன் விசிட்டிங் கார்டு அப்படி அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறது கொடுத்து விட்டுருக்கணும். இந்த இதுக்குள்ளே இந்த பாதையால் உள்ளே போயிட்டா. நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு நிற்கிறோம். சாப்பாடையும் எடுத்துட்டு நான் பர்கர் தான் வந்து வாங்கினேன், அதையும் எடுத்துட்டு நிற்கிறோம், வீட்டை போகிறோம். ஓகே, சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் மிக்க நன்றி.